Bigg Boss 7 தமிழ்ல மாயா பூர்ணிமா பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தர் மீது ஒரு அபாண்டமான ஒரு பழியை போட்டு கமல்ஹாசன் அவர்கள் அதை தீர விசாரிக்காம பிரதீப் அவர்கள் மீது இருந்த அந்த வன்மத்துல ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி இருப்பாரு. அதோட ஒரு அப்டேட் வெர்ஷன் தான் வந்து தர்ஷிகா அவர்கள் அழகாக ஒரு திட்டத்தை போட்டு விஷாலோட பேரை வந்து கெடுக்கிறதுக்கான வேலைகள் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த விடயம் வந்து நான் வந்து ஒரு வீடியோ போடணும் என்பதற்காக நான் பேசல. கிட்டத்தட்ட ஒரு 36 மணித்தியாலங்கள் மீடியா நண்பர்கள் பல பேரோட பேசி பல வீடியோக்களை பார்த்து இப்ப சோசியல் மீடியால பல மக்களால பகிரப்பட்டு வருகின்ற ஒரு விடயத்தை தான் வந்து பேசுறோம். பேச காரணம் என்ன அப்படின்னா, 1000 குற்றவாளிகள் தப்புனாலும் ஒரு நிரபராதி பாதிக்கப்படக்கூடாது அப்படி என்பதுதான் இந்த வீடியோ போடுவதற்கான காரணம். இந்த வீடியோல வந்து தர்ஷிகா அவர்கள் போட்ட ஒரு திட்டம், தர்ஷிகா அவர்கள் அந்த திட்டத்தை போடக்குள்ள வந்து எல்லா பெண்களுமே இருப்பாங்க. தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல அப்படி ஒரு உரையாடல் வந்து இந்த சீசன் 8ல மட்டும்தான் நடந்திருக்கு. அதற்கு முதல் இந்த ஒரு உரையாடல் நடக்கல. அப்படி என்ன அந்த உரையாடல் அப்படின்றத கண்டிப்பா வந்து பார்க்கலாம். அந்த வீடியோக்கள் சோசியல் மீடியால இப்ப வைரல் ஆகி கொண்டிருக்கு. பிஆர் டீமோ இல்ல வேற நபர்களோ இதை பண்ணல. விஷாலுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, அதாவது விஷால் அப்படின்றவர் வாழ தகுதி இல்லாதவர், விஷால் என்றவர் ஒரு பொம்பளை பொறுக்கி, இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணலாமான்ற மாதிரி பல பேர் வந்து பல விடயங்களை பேசக்குள்ள, சரி அப்ப உண்மையை பேசுறவங்களுக்கும் உண்மையை தேடுறவங்களும் இருப்பாங்கல்ல, அப்படி உண்மையை கண்டறிந்தவர்கள் பிஆர்களாக மாறி அந்த உண்மையை சோசியல் மீடியால சமூக வலைத்தளங்கள்ல இப்ப பரப்பி கொண்டிருக்காங்க. உங்களுடைய பார்வைக்கு அந்த வீடியோக்கள் வரும். சரி, நடந்தது என்ன, அது என்ன விடயங்கள், தர்ஷிகாவோட இந்த திட்டங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பாகம் 1 பாகம் 2 அப்படின்னு இருக்கு. பாகம் 1 தர்ஷிகா முதல் போட்டது, பாகம் 2 முத்துக்குமரன் அவர்கள் ரசிகர்களால நான் வெளியில போயிட்டேன் அப்படின்னு அவங்க சில வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த ஒரு நெகட்டிவிட்டியை போக்குவதற்கு அவங்க போட்ட இன்னொரு திட்டம் அது பாகம் 2. இதெல்லாம் நான் சொல்லிக்குள்ள நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தமிழ் பிக் பாஸ்ல நான் வந்து பார்த்த வரைக்கும் இதற்கு முதல் சீசன்ல ஒரு 2 பெண்கள் அல்லது ஒரு 3 பேர் வந்து யாரை லவ் பண்ணலாம், இவன் பொருத்தமா இருக்குமா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா பெருசா நான் அப்படி பேசி கேள்விப்படல. அதாவது இந்த மாமா வேலை அப்படின்னு சொல்லலாம், அழகா சொல்லணும்னா மாமா வேலை அப்படின்லாம் அப்படி பெண்கள் வந்து பண்ணி பார்க்கல. ஆனா தமிழ் பிக் பாஸ் சீசன் 8ல தான் ஒட்டுமொத்த பெண்களுமே ஆரம்பத்துல வந்து அதுல பவித்ரா இருக்காங்க, தர்ஷிகா இருக்காங்க, ஆனந்தி இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, மற்றும் சில பேரும் இருக்காங்க. இவங்கெல்லாம் முக்கியமா பேசின நபர்கள். அப்ப இதுல வந்து யாரை லவ் பண்ணலாம், யாரு பொருத்தமா இருப்பாங்க கண்டென்ட் கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி அதாவது லவ்ன்ற ஒண்ணு வந்து கண்டிப்பா தேவை. அப்ப எவனை எடுக்கலாம், எவன் பொருத்தமா இருப்பான்னு பெண்கள் பேசுறாங்க. அதுல ஜாக்லினும் தர்ஷிகாவும் இப்ப இந்த ரெண்டு பேரோட கூட்டம் தான் வந்து விஷால் அவ்வளவு தூரம் கொடுமையா கொடூரமா காமிக்க ட்ரை பண்றாங்க. இங்க என்னன்னா இவங்க தான் ஆரம்பிச்சது, தர்ஷிகாவும் ஜாக்லினும். ஜாக்லின் வந்து தர்ஷிகாட்ட சொல்றாங்க, விஷால் எப்படி டி அப்படின்னு. அப்ப தர்ஷிகா சொல்றாங்க, நான் அவனை விட 3 வயசு அதிகம், அவனை எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து தர்ஷிகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அங்கதான் தர்ஷிகாவோட ஒரு போலியான ஒரு நாடகம் வெளியில வந்துச்சு. எனக்கு ஓசியா விஷால கொடுத்தா கூட வேணாம் அப்படின்ற வார்த்தையை வந்து தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க. இந்த காணொலி எல்லாம் இப்ப சோசியல் மீடியால நம்ம நல்ல உறவுகள் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு விடயத்தை வந்து தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க. இதற்கு மாமா வேலை வந்து பார்த்தது வந்து நம்மளுடைய ஜாக்லின் அவர்கள். இந்த பெண்களை வந்து யாரு பொருத்தம் யாரு பொருத்தம்னு போடுறாங்க. அப்ப இவ்வளவு வார்த்தையை சொன்னது தர்ஷிகா. இந்த விடயம் நடந்தது 3வது வீக்குக்கு அப்புறம்ல இருந்து தர்ஷிகா என்ன பண்றாங்கன்னா, விஷால் கிட்ட சில விடயங்களை சொல்லும் முதல் வேற நபர்களிடம் வந்து எனக்கு விஷால் மேல ஒரு கிரஷ் இருக்கு போல இருக்கு, அதுவா இதுவா அப்படின்ற மாதிரி வேறு நபர்கள் மனதுல ஒரு விடயத்தை பதிக்கிறாங்க. அதை கேமராலையும் ரெஜிஸ்டர் பண்றாங்க. பாபநாசம் படம் இருக்குல்ல, அதே மாதிரி டெக்னிக்ல. ஆனா விஷால் கிட்ட வந்து அந்த காதல் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க பேசிக்க மாட்டாங்க, காட்டிக்க மாட்டாங்க. இன்னொன்னு விஷால் கிளியரா சொல்லியிருப்பாரு, காலில் விழுந்து கூட கேட்கிறேன், இது அந்த தப்பான இதெல்லாம் இல்லையே, ஃப்ரெண்ட்ஷிப் தானே அப்படின்றத அந்த மனுஷன் கிளியரா சொல்லியிருப்பாரு. கிளியரா அந்த மனுஷன் சொல்லியிருப்பாரு. ஏன்னா பிக் பாஸுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா சில விடயங்கள் முக்கியம். அழுகை, சண்டை, காதல் அப்படின்றது. ஏன்னா அப்பதான் பிக் பாஸ் டீமுக்கும் ஒரு ஃபுட்டேஜ் கிடைக்கும், இவங்களும் உள்ளுக்குள்ள இருக்கலாம். அப்ப அவர் வந்து அந்த பாணியில தான் திங்க் பண்ணாரு, அந்த பாணியில தான் அவர் வந்து பண்ணாரு. சரிங்களா? சரி, இப்ப நான் இவ்வளவு சொல்ல காரணம் விஷால் மீது நான் தப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லல, அவர் மேல தப்பு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் ஆரம்பித்தது யாருன்னா தர்ஷிகா. ரெண்டு பேர் மீது தான் தப்பு இருக்கு. சரியா? ரெண்டு பேர் பேசின வார்த்தைகளையும் பார்க்கணும் இல்ல. உண்மையா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் யார் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க, யார் எல்லாம் தெரிஞ்சு பண்ணாங்கன்னு தான் கேட்பாங்க. அப்படி பார்க்க போனா எல்லாத்தையும் பண்ண தர்ஷிகா தான். சரியா? இது தர்ஷிகாவோட முதலாவது ஒரு நாடகம். ஆனா வெளியில வந்தாங்கல்ல, வெளியில வந்து அப்படியே விஷால ஒரு நெகட்டிவ் வேலை காமிப்பாங்க, நெகட்டிவ் வேலை காமிப்பாங்க, இவங்களோட வாயில இருந்த விஷாலை பத்தி சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள திரும்ப போய்க்குள்ள ரெண்டாவது தடவை போய்க்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் கேட்கக்குள்ள ரவீந்தர் சார் கிட்ட சண்டை பிடிப்பாங்க. அப்பவே நீங்க புரிஞ்சுக்கொள்ளலாம் எவ்வளவு தூரம் போலியா இருக்காங்க தர்ஷிகான். சரி, இது வந்து முதலாவது விடயம் இவங்க பண்ணது. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, ரெண்டாவது தடவை இவங்க உள்ளுக்குள்ள போவைக்குள்ள இவங்க ஒரு நெகட்டிவிட்டியோட தான் வெளியில போனாங்க. ஏன்னா முத்துக்குமரன் அவர்களை பத்தி முத்துக்குமரன் பெடல் பண்ணா அதுல இருந்து வர்ற அந்த கேஸ்ல குக் பண்ற ஃபுட் மூலம் நான் சாப்பிட மாட்டேன் என்ற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஒட்டுமொத்த மக்களுக்குமே இவங்களை வெறுத்துட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு சிம்பதி ஒன்று தேவைப்படுது. இவங்களுக்கு வந்து ஒரு மக்களிடம் சென்றடைவதற்கு ஒரு விடயம் ஒன்று தேவைப்படுது. அதுக்கு இவங்க யூஸ் பண்ண நபர் தான் விஷால். அந்த மனிதரை யூஸ் பண்ணி இவங்களுடைய நெகட்டிவிட்டியை போக்கணும் என்பதுதான் திட்டம் போட்டாங்க. உள்ளுக்குள்ள போனாங்க. கேமரால பதிகிற மாதிரியும் அடுத்தவர்கள் மனதில் பதிகிற மாதிரியும் விஷால் வந்து ஏமாத்திட்டா, நான் வந்து தனிமையில இருக்கேன், நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னு ஒரு சிம்பதியை வந்து கிரியேட் பண்ணாங்க. திரும்பவும் பாபநாசம் படம், இது பாகம் 2 நடக்குது. அப்படியே இவங்க தவித்து விட்டதாகவும் இவங்க காதல்ல ஊறி போயிருந்தாங்க. விஷால் கட் பண்ணி விட்டாரு. அன்ஷிதாவோட பழகுறாரு இவங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு, அவங்களால தாங்க முடியல, வேதனையில இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் இவங்க சொல்றது, அது கேமரால வாரது. அப்ப மக்களிடம் இவங்களுக்கு இருந்த வெறுப்பு இந்த சிம்பதி மூலம் அந்த வெறுப்பு இல்லாம போகும். அப்ப அந்த வெறுப்பு விஷால் மீது போகும். பக்கா பிளான், சரிங்களா? இந்த விடிய நான் வந்து பேச காரணம் என்னன்னா, விஷால் ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, விஷால் வாழைய தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் அவர் கெட்டவர் இல்லை. அவரை நீங்க பேசுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க பேச வேண்டிய நபர் வந்து தர்ஷிகாவை. பேசுறேன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலா பேசுங்க. சொல்லப்போனா இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சதே பக்காவா திட்டம் போட்டு பண்ணது தர்ஷிகா தான், விஷால் இல்லை, சரிங்களா? அடுத்தது விஷால் வந்து undeserving for top 3 top 5 அப்படின்றாங்க. எப்படி டாப் 5ல வந்தாரு அப்படின்னே தெரியல அப்படின்றாங்க. பொதுவா விஷால் வந்து அங்க குக் பண்ணியிருக்காரு, டான்ஸ் பண்ணியிருக்காரு, டான்ஸ் அங்கே இருக்க பல பேருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, வீட்டு வேலைகள் பண்ணியிருக்காரு, டாஸ்க்கும் வந்து பண்ணியிருக்காரு, சரிங்களா? இதெல்லாம் பண்ணாத ஒரு ஆள் தான் ரன்னரா வந்துச்சு. இதெல்லாம் பண்ணாத ஒரு ஆள் தான் ரன்னரா வந்துச்சு. அப்போ பேசக்குள்ள நம்ம லொஜிக்கா பேசணும்ல, நியாயமா பேசணும் இல்ல? ஸோ அந்த ரன்னரா வந்த ஒரு ஆளோட கம்பேர் பண்ணிக்குள்ள விஷால் வந்து 100% தகுதியான ஒரு நபர் தான். சரி மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையை பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா சில பேரோட பேச்சுக்களை எல்லாம் பார்க்க முடியல. அவங்க விஷாலை திட்டுன்ற பேர்ல அவங்கள தான் திட்டுறாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு விஷாலோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் வந்து யாரையும் ஏமாத்தணும்னு ஏமாத்தல, சொல்லப்போனா அவர் தான் ஏமாந்திருக்காரு. அவரை வச்சுதான் தர்ஷிகா விளையாடி இருக்காங்க. நான் தர்ஷிகாவோட நேரடியாக பேச நான் ரெடி. நேரடியாக பேசிக்கல வேணும்னா வேற பல விடயங்களும் நானும் பேச ரெடி. தர்ஷிகா ஓகேனா வாங்க பேசலாம், லைவா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க வேற உங்களுடைய சேனலுக்கு கூப்பிடுறீங்கன்னாலும் சரி, நான் வந்து பேசுறேன், சரிங்களா? நன்றி.